அவர்கள், போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார்.
மேல வா,
காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று.
மேல வா.
பின்பு அவர் அவர்களை நோக்கி, ஏன் அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லையா என்று கேட்டார். அவர்கள் பேரச்சம் கொண்டு, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் யாரோ என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள்.
செருப்பு போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது.
ம்,
எல்லாம் கட்டி வச்சுட்டாங்க.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இங்கே நிற்கலாமா?
இந்த செருப்பு யாருக்கும் சேராது. மேலே மேலே ஏறு.
ஆ,
ஆண்டவர் இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, புனித பெரிய நாயகி மாதாவினுடைய அன்பு பக்தர்களே, இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்.
நல்லா இருக்கும். அச்சர பக்கமாக கார் இந்த மாதிரி கார் வந்து
இந்த ஒரு புண்ணிய தலத்திலே நாம் எல்லோரும் இன்றைக்கு கூடி வந்திருக்கிறோம்.
கார்.
இந்த புண்ணிய தலத்தில் நம்முடைய பாதம் பட்டாலே போதும். நிச்சயம் நாம் எந்த நோக்கத்தோடு இங்கே வந்தோமோ அந்த நோக்கங்கள் எல்லாம் இந்த ஒரு புண்ணிய தலத்தில் நிறைவேறும். அதுதான் நம்முடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு நாம் இங்கே வந்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு இந்த நாள் முழுவதும் இங்கே நடைபெற இருக்கிற எல்லா திருநிகழ்வுகளிலும் நாம் பங்குதாரிகளாக ஜெபிக்கிறோம். ஆண்டவருக்கு நமக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டிய ஆண்டவர் கொடுக்க மாட்டார். காரணம், அது நமக்கு தேவையில்லை. அவருடைய இந்த அன்பை ரீதியாக நமக்கோ நாம் கேட்பதை விட மேலாகவும் கொடுக்கிற ஒரு கடவுளாக இருக்கிறார். ஒரே ஒரு காரியம் நமக்கு என்னன்னா, நம்பிக்கையை கைவிட்டு விடக்கூடாது. நம்பிக்கையை கைவிட்டு விடக்கூடாது. எல்லா காலங்களிலும், எல்லா நேரங்களிலும் நம்பிக்கையோடு இருக்கணும். எதை நாம் கேட்கிறோமோ